Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய கிச்சனில் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற சில காஸ்ட் அயன் collections தான் நான் வந்து உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். First of all cast iron அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து காஸ்ட் அயன்னா ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் வார்ப்பு இரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதையெல்லாம் தூக்கி போட்டு திரும்பவும் நான்ஸ்டிக்கு நம்ம வந்துட்டோம். நான்ஸ்டிக் ஹெல்த் வைஸ் நல்லதில்லை அப்படிங்கிறதுனால திரும்பவும் இந்த காஸ்ட் அயன் பொருட்கள்லாம் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதை எப்படி மேக் பண்ணுறாங்க, இதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அதோட என்னோட காஸ்ட் அயன் கலெக்ஷன்ஸையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது கிரில் பேனு. இந்த கிரில் பேன் பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கந்தர் ஸ்டோரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா வந்து மூணு கிலோ அளவு இருக்கும். காஸ்ட் அயன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து நல்லாவே வெயிட்டாக இருக்கும். இதோட பேஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் ஈவனாக கொடுத்துருக்கனால நம்ம வந்து நம்ம இண்டக்ஷன்லேயும் இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரில் பேன் பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணுறதுக்கு, சாண்ட்விச் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது குவாலிட்டி. நெக்ஸ்ட் பாத்திரம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஒரு டீப் பேஸ் உள்ள ஒரு பேன் ஷேப் உள்ள ஒரு கடாயி. இந்த கடாய் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இதை வந்து சிக்கன் கிரேவி, குருமா இதெல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இது யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதுலேருந்தே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஷைனிங் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட மாறாமல் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இதுவுமே நான் வந்து சிக்கந்தர் ஸ்டோரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து த்ரீ லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு டீப் கடாயி. இந்த கடாயுமே நல்லா ட்ரெண்டிங்காகவே ஆன்லைனில் கூட பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காகவே போயிட்டுருக்கு. இதுவுமே பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் பேஸ் தான். நம்ம வந்து இண்டக்ஷன் எந்த இரும்பு பாத்திரமுமே நம்ம வந்து இண்டக்ஷனில் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் பெரும்பாலும் இந்த தீபாவளி டைம் இந்த மாதிரி கொஞ்சம் பல்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னா மட்டும்தான் இதை வந்து நான் எடுப்பேன். த்ரீ லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. ஹேண்டில்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஹேண்டில் பிடிச்சி தூக்குற அளவுக்கு நல்லாவே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. இந்த த்ரீ லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கடாய் மாதிரியே நான் இதுலேயே அடுத்த சைஸ் டூ லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு டீப் கடாய், சேம் கடாய் வந்து நான் மேயர் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா வந்து வித் கிளாஸ் லிட்டோட வந்துருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது நான் இதுவுமே நான் வந்து த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பொரியல் இந்த மாதிரியெல்லாம் செய்யறதுக்கு இது வந்து நான் டெய்லி யூஸ்க்கு டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை. சூப்பரான குவாலிட்டி மேயரு. லிட்டோடு கொடுக்கறதுனால அந்த லிட்டில் பார்த்திங்கன்னா அந்த எட்ஜெல்லாம் ரப்பரில் வர்றதுனால உங்களுக்கு ஹீட் ரெசிஸ்டன்ட், நம்ம மூடி வச்சு சமைக்கிறதுக்கு இதுக்கெல்லாமே ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு நல்ல கடாய் இது.
இது பார்த்திங்கன்னா இந்த லிட்டு எனக்கு நான் வச்சுருக்கிற எல்லா கடாய் கடாய்க்குமே இது வந்து மேட்சிங்காக நல்லா சூட்டாகவே இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்துக்குமே நான் இந்த லிட்டு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த காஸ்ட் அயன் பாத்திரங்களில், இரும்பு பாத்திரங்களில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது நமக்கு அயர்ன் டெஃபிஷியன்சி, அதாவது இரும்பு சத்து குறைபாடு, இந்த அனீமிக் பேஷண்ட்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இந்த குறைபாடெல்லாம் வந்து படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி பாத்திரங்களில் வந்து சமைச்சு சாப்பிட்டதுனால தான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னமுமே கூட அப்படியே இருக்காங்க. ஸோ நாமளும் வந்து இந்த நான்ஸ்டிக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த இரும்பு பாத்திரங்களில் வந்து சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருப்போம். இந்த காஸ்ட் அயன் பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இரநூறுபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்குமே கூட இருக்குது. எல்லாமே குவாலிட்டி தான், குவாலிட்டி பொறுத்து தான் இந்த பாத்திரம்லாம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த தோசை தவா, இதுவுமே பார்த்திங்கன்னா நான் சிக்கந்தர் ஸ்டோரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த தோசை தவாவும் நான் டெய்லியுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது தான். ரொம்ப சூப்பர் குவாலிட்டி, ரொம்ப சூப்பர். அதை விட வந்து தோசை வந்து ரொம்ப ரோஸ்ட்டாக சூப்பராக வரும். இந்த ஹேண்டில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துது. நம்ம பிடிச்சி தூக்கிறதுக்கு நம்ம அடுப்பில் வச்சோம்னா இந்த ஹேண்டில் வந்து சூடாகிடும். அதுக்காக இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து சிலிக்கான் ரப்பரில் உங்களுக்கு ஹேண்டில் வந்து ஹேண்டிலோடய சேர்ந்து அந்த மாதிரி வருது, சிலிக்கான் ரப்பரோடய சேர்ந்து வருது. பட் நான் வாங்கும்போது அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து தனியாகவும் அந்த மாதிரி வருது நமக்கு சிலிக்கான் ஹேண்டில். நம்ம வேணும்னா அது வாங்கி இதோட கவர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹேண்டில் வந்து பிடிச்சி தூக்கிக்கலாம். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தோசை தவா, நான் டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஒன்று. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்கில்லெட்டு, இது வந்து லாட்ஜ் அப்படிங்கிற பிராண்ட்லலாம் இருக்கும்ல, அந்த ஸ்கில்லெட் மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதே குவாலிட்டி உள்ள ஒரு ஸ்கில்லெட் வந்து எனக்கு அமேசான் பேசிக்ஸில் ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிது. ஸோ அதனால் நான் வந்து அமேசான் பேசிக்ஸில் வந்து வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு, நல்லா சீசன் பண்ணியே வந்துருந்துச்சு. இது வரைக்கும் இதுவுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃபிஷ் ஃப்ரை இந்த மாதிரியெல்லாம் கூட யூஸ் இது பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் நான் தோசை கூட ஊற்றிருக்கேன். ரொம்பவே சூப்பராக ஒட்டாமல் சூப்பராக வரும். இதுவுமே வந்து ஹேண்டில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த ஹேண்டில் ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்துச்சு. அதனால ஸோ இதை நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஹேண்டிலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து ஸோ ஹேங் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கில்லெட்டில் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை நல்லா பெரிய பீஸ் ஃபிஷ் ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன் தந்தூரி இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு ஸ்கில்லெட்டு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து மினி ஸ்கில்லெட்டு. இது பார்த்திங்கன்னா நான் எதுக்காக வாங்கியிருந்தேன் அப்படின்னா வந்து ஆம்லேட் போடுறதுக்காக தான் நான் இது வந்து வாங்கியிருந்தேன். ஆம்லேட் மட்டும்தான் நான் வந்து இதை யூஸ் பண்ணுவேன். நம்ம தாளிப்புக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் இது வந்து ஆம்லேட்காக தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷாக நீங்கள் எத்தனை தடவை ஆம்லேட் போட்டாலும் அந்த ஒட்டாமல் சூப்பராகவே வரும். நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம இண்டக்ஷன் பேஸ் தான். இண்டக்ஷனில் நம்ம எல்லா இரும்பு பாத்திரமுமே வந்து இண்டக்ஷனில் வைக்கலாம். அப்புறம் இது வந்து நான் ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக சூப்பராக சீசனிங்காக எப்படி இருக்குன்னு. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். நம்ம வந்து சமைச்சிட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் தடவி நம்ம வந்து வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், அப்படியே இருக்கும் இரும்பு பாத்திரம்லாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கடாய் இந்த கடாய் ராக் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். இது ஒரு எயிட் இன்ச்சு உள்ள ஒரு கடாயி. இது வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிட்டு நம்ம சின்ன சின்ன ஐட்டம்ஸ், அதாவது இந்த போண்டா போடுறது, வடை போடுறது, இதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு கடாயி. நல்ல ஹெவி வெயிட்டு, நல்ல சீசனிங் பண்ணியே வந்திருந்தது. Super quality. இந்த காஸ்ட் அயன் இரும்பு பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம ஒரு தடவை வந்து நம்ம வாங்கிட்டோம்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா லைஃப் லாங் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த் வைஸ்க்குமே ரொம்பவுமே நல்லது. நெக்ஸ்ட் பாத்திரம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஆப்பச்சட்டி தான், ஆப்பக்கடாய். இந்த ஆப்பக்கடாயும் பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கந்தர் ஸ்டோரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ நான் வந்து ஒன் டு டூ இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை. அந்த ஸ்மூத் ஃபினிஷிங்கோட, அந்த ஸ்மூத் ஷைனிங்கோட இன்னமுமே அப்படியே தான் இருக்குது. இதில் வந்து இந்த பேஸ் வந்து கூராக இருக்கிறதுனால இது வந்து நம்ம இண்டக்ஷனில் வந்து நம்மளால் வைக்க முடியாது. அடுப்பில், கேஸ் ஸ்டவ் இதில் தான் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஆப்பம் ஊற்றும் போது இந்த ஹேண்டில் வந்து சூடாகும். இப்போ வர்ற ஆப்பச்சட்டிலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலிக்கான் ரப்பரோட சேர்ந்தே வருது. பட் நான் வாங்கும்போது அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த ஹீட் ரெசிஸ்டன்ட் உள்ள இந்த ஹேண்டில் கவர் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே உங்களுக்கு வந்து ஆன்லைனில் தனியாகவே கிடைக்கிது. இது வந்து நம்ம அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து ஆப்பம் ஊற்றிக்கலாம், சமைச்சிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து ஹீட் ரெசிஸ்டண்ட் அப்படிங்கிறதுனால இது வந்து ஒன்றும் ஆகாது. நான் வச்சுருக்கிற இந்த ஆப்பச்சட்டிக்குன்னு இல்லாமல் நான் வச்சுருக்கிற இந்த கடாய்க்கெல்லாமும் நான் இதை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த காஸ்ட் அயன்லாம் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து பொதுவாக இரும்பு பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இரும்பு ஷீட்லேருந்து கட் பண்ணி அதை வந்து வடித்து நமக்கு ஏற்ற மாதிரியான டிசைன் வந்து பண்ணி கொடுப்பாங்க. பட் இந்த காஸ்ட் அயன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த காஸ்ட் அயனை இரும்பை வந்து உருக்கி அதில் டூ பர்சன்ட் வந்து கார்பன் சேர்த்து அதில் ஒரு அச்சு மாதிரி இருக்கும். நமக்கு என்ன மாதிரியான பாத்திரம் என்ன டிசைனில் நமக்கு வேணுமோ அந்த அச்சில் வந்து நமக்கு ஊற்றி அதை ஆற விட்டு அதுக்கப்புறம் அந்த அதை வந்து எடுப்பாங்க. அதுதான் வந்து வந்து நமக்கு காஸ்ட் அயன் பாத்திரமாக வந்து கிடைக்கிது. இப்படி தான் வந்து இந்த காஸ்ட் அயன் பாத்திரங்கள்லாம் நமக்கு கிடைக்கிது. அதனால் இந்த காஸ்ட் அயன் பாத்திரங்கள்லாம் வந்து ஹெவி வெயிட்டில் இருக்கும், கொஞ்சம் காஸ்ட்லியாகவுமே இருக்கும். காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். லைஃப் லாங் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு ஹெல்த் வைஸுக்குமே ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குழிப்பணியார கல் தான். இந்த குழிப்பணியார கல் பார்த்திங்கன்னா சட்டி மாடலில் இல்லாமல் இப்படி ஹேண்டில் பிடிச்சிட்டு தூக்குற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால இது நான் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே நான் வந்து சிக்கந்தர் ஸ்டோரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட பேஸ் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறதுனால நம்ம இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம், அடுப்புலேயும் வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒன்பது குழி இருக்குது. சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும், காம்பேக்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒன்பது குழி இருக்குது. நல்ல வெயிட்டாகவே இருந்துச்சு. குவாலிட்டி வைஸுமே வந்து சூப்பராகவே இருந்துச்சு.
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த காஸ்ட் அயன் பாத்திரங்கள்லாம் வந்து அப்படியே இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவி நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் மாதிரியே அப்படியே இருக்கும். இதுதான் இதனுடைய யூஸு. இது வந்து லைஃப் லாங்கும் அப்படியே இருக்கும். நமக்கு ஹெல்த் வைஸ்க்குமே ரொம்பவுமே நல்லது. என்னுடைய காஸ்ட் அயன் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காஸ்ட் அயன் பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.